கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
ஜம்மு காஷ்மீர், டில்லி போன்ற இடங்களில் மீண்டும் தாக்குதல் நடத்த பயங்கரவாத அமைப்புகள் சதித்திட்டம் தீட்டியுள்ளதாக உளவு தகவல்கள் தெரிவித்த நிலையில் தனது இந்திய பயணத்தை ரத்து செய்து இருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. சமீபத்தில் டில்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு மற்றும் 2019 புல்வாமா தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதைப் போலவே வெடிபொருள் நிரப்பப்பட்ட வாகனம் மூலம் அதிதீவிர தாக்குதலை ஜெய்ஷே முகமது நடத்த திட்டமிட்டதாக உளவுத்துறை தெரிவித்தது. இந்த புதிய தாக்குதல் குறிப்பாக தெற்கு காஷ்மீர் பகுதியை குறிவைத்து நடைபெறலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் திட்டம் எல்லைக்கு அப்பால் உள்ள பாகிஸ்தானின் ISI அமைப்பின் முழு ஆதரவுடன் முன்னர் வந்த தொடர்ச்சியான எச்சரிக்கைகளின் நீட்சியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதல்கள் டில்லி, ஜம்மு, ராஜஸ்தான், உபியின் அயோத்தி மற்றும் குஜராத் போன்ற பகுதிகளையும் இலக்காக கொண்டிருக்கலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டது. உளவுத்துறை எச்சரிக்கையை அடுத்து ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மற்றும் சிவில் நிர்வாகத்திற்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் அனுப்பப்பட்டுள்ளன. காஷ்மீர் முழுவதும் தீவிரமான மற்றும் இடைவிடாத கண்காணிப்பை கடைபிடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு சோதனை சாவடிகளில் பணியில் இருக்கும் அதிகாரிகள் சந்தேகத்திற்கிடமான வாகனங்களை, குறிப்பாக கைவிடப்பட்ட அல்லது பரிச்சயம் இல்லாத வாகனங்களை அதிகபட்ச சந்தேகத்துடன் கையாள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அடுத்த மாதம் நடைபெறவிருந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இந்திய பயணம் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.